ஒவ்வொரு சுதந்திர தினத்தப்பையும் நம்மளோட பார்லிமெண்ட் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, எல்லாம் இப்பெல்லாம் ஆரஞ்சு தான். எங்க பார்த்தாலும் நமக்கு ஆரஞ்சு கலர் தான். இந்திய கொடியிலேயா இருக்கட்டும், கிரிக்கெட் ஆடுற வீரர்களோட கலர்களாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு வடிவங்களில் இன்னைக்கு RSS வந்து தன்னோட இந்துத்துவ நிறத்தை வந்து எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்தியா முழுசும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை பண்றான் RSS காரன். அவனை போய் ஒரு என்ஜிஓன்றீங்க, எப்படி சாத்தியம் சொல்லுங்க? ஓ, மோடியே வந்து RSS ஒரு என்ஜிஓன்னு சொல்றாங்கன்னா, இனிமேல் RSS காரன் இந்தியாவுக்குள்ள, அதுவும் இந்தியா, தமிழ்நாடு, கேரளாக்குள்ள எவ்வளவு சொந்தமா நடமாடுவான்னு நீங்களே பாருங்க. லவ் ஜிகாத், லவ் ஜிகாத்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒரு பொண்ணும் பையனும் காலேஜ் படிச்சுட்டு வெளியே வந்து நார்மலா நினைச்சு பேச, அந்த நேரத்துல ஒரு பொண்ணும் ஒரு பையனும் நீ எப்படி பப்ளிக் பிளேஸ்ல பேசணும்னு சொல்லி அந்த பையனை கடுமையா அடிச்சு வெளியே விரட்டி அடிச்சிருக்காங்க. அப்போ சராசரியா ஒரு பொண்ணும் ஒரு பையனுமே எங்க வெளியில போகவே கூடாது. சுதந்திர நாடுன்னு சொல்லிக்கிறோம், ஜனநாயக நாடுன்னு சொல்லிக்கிறோம், இன்னைக்கு சுதந்திர விழான்னு சொல்லிக்கிறோம். அப்போ ஒரு பொண்ணும் பையனை பேசக்கூடாதா? ஒரு பொண்ணு பையன் பையனை வந்து பேசினா அது காதலா தான் இருக்குமா? அப்போ இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தா ஏன் ரித்தன்யா மாதிரியோ கவின் மாதிரியோ எளிமையா கொல்லுவாங்க. கொல்றது கூட எனக்கு ஜனநாயகமாயிரும். ஆமா, அதுல என்ன போய் தப்பு இருக்கு? ஒரு பையனும் ஒரு பொண்ணு கொல்லுவோம். உத்தரப்பிரதேசத்துல போலி போலி போலீஸ் ஸ்டேஷன் உருவாக்கி அங்க இருக்கிற மக்களை வந்து அடிக்கிறது, கேஸ் ஃபைல் பண்ணி உள்ள போறது, காசை வாங்குறது. ஒரு போலீஸ் வந்து போலியா இருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனே போலியா உருவாக்கி இருக்கிறது உத்தரப்பிரதேசத்துல தான் இருக்கும். இது பண்ணதுக்கு பின்னாடி விசாரிச்சு பார்த்தா RSS காரன் தான் இருக்கான். Color Kannadi Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆகஸ்ட் பதினஞ்சு இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல, சுதந்திரம் அடைஞ்சுதா? உங்களுக்கு சுதந்திரம் அடைஞ்ச மாதிரி இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம narendra modi வந்து எழுவத்தொம்போதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி வருட வருடம் வருடம் வந்து அவர் ஒரு ஒரு மிக வரலாற்று சுருக்கமாக ஒரு உரையாற்றுவார். நாற்பத்தி ஏழு நிமிஷம், நாற்பத்தி எட்டு நிமிஷம், ஐம்பது நிமிஷம், தொண்ணூறு நிமிஷம். இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மணி நேரத்தி இரண்டு நிமிஷம் வந்து பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அவர் அப்பப்போ எடுக்கிற எளிமையான ஆயுதம் எதுன்னா, பாகிஸ்தான் தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்துறோம், சிந்தூர் ஆக்ஷனில் நம்ம எப்படி களம் இறங்கி அடி அடின்னு அடித்தோம், பாகிஸ்தானில் இனிமேல் நம்ம இந்தியா மேலே கை வச்சா விடவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி அதிரடியாக பேசியிருக்காரு. ஏன்னா என்னடா தலைவன் வந்து திடீர்னு இப்படி ஒரு அட்டாக்லாம் பண்ணுறாருன்னு பார்த்தா, தமிழ்நாட்டில், பீகாரில், இன்னும் மற்ற ஸ்டேட்லலாம் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. அதனால் அவருக்கு திடீர்னு ஒரு எப்போல்லாம் எலெக்ஷன் வருதோ அப்போல்லாம் பாகிஸ்தான் ஊடுருவல், இல்லைனா சீனா வந்து எல்லையில் ஊடுருவிச்சு, இல்லை காஷ்மீரில் வந்து தீவிரவாதி அட்டாக் பண்ணிட்டாங்க, இப்படி ஒரு ஆயுதத்தை எடுத்துகிட்டு வார். அதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஆயுதத்தை எடுக்க மாட்டார். இன்றைக்கி செம்ம ஒரு கண்டென்ட் எடு செம்ம பாயிண்ட் கிடச்சிருக்குல்ல, பாகிஸ்தான் சிந்தூரில் அட்டாக் பண்ணிட்டேன். ஆனால் பாகிஸ்தானில் வந்து போரில் வந்து இந்தியா வந்து பின்தங்கியிருக்கு அப்படின்றது எல்லாரும் எல்லா ஊடகங்களும் தெரிவிச்சாச்சு. எப்படி அடி வாங்கினாங்க, எப்படி பின் வாங்கினாங்க அப்படின்றது எல்லாத்துலேயும் தெரிவிச்சாச்சு. இந்த கமெண்ட்ஸில் கூட என்ன ஆன்டி இண்டியன் கூட சொல்லலாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு தலைவர் இன்னொரு கவுண்டர் போட்டார். என்னன்னா, RSS ன்றது ஒரு இந்த என்ஜிஓ மாதிரி, உலகத்திலே நாங்கள் நாம் ஒரு பெரிய என்ஜிஓ உருவாக்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி, RSS வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை திடீர்னு தலைவன் புதுசாக என்னென்னா என்ஜிஓன்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே அது ஒரு என்ஜிஓவா? அப்படி என்ன மக்களுக்கு வந்து சேவை செஞ்சுருக்கு அப்படின்னா, நாம் இந்த சேவையெல்லாம் நம்ம இன்றைக்கி பரிசீலிக்க போகிறோம். முதல் சேவை வந்து குஜராத் படுகொலை அப்போ மக்களை வந்து ரெண்டாயிரம் மக்களை வந்து கொன்று குவிச்சிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய சேவை தான். இன்னொரு சேவை என்னென்னா, காந்தியை சுட்டது RSS அமைப்பு தான். அவர் யார்? கோட்சே. அது ஒரு இந்தியாவுக்கு ஒரு சேவை தான். அதே சமயம் இன்னொரு சேவை மிக முக்கியமான சேவைகள்லாம் பண்ணியிருக்காங்க. பஜ்ரங்கத்தல் சே என்ன என்ன பல அமைப்பெல்லாம் வச்சுருக்காங்க. அது அந்த அமைப்பெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மாட்டுக்கறி யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்கள வந்து அடிக்கிறது, உதைக்கிறது, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கத்துறது, இப்படி ஒரு முழக்கம் போடுறது. அன்றாடம் உத்தரப்பிரதேசத்தில் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு இஸ் இஸ்லாமியரும் ஒரு பர் டே ஒருத்தன் வந்து கொல்லப்படுறான் இந்த மா மாடு மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால. இது ஒரு RSS செய்து RSS செய்கிற ஒரு சேவை தான். இன்னொரு மிக முக்கியமான ஒரு சேவை இருக்குது. அப்படி என்ன சேவைன்னா, பாபர் மசூதி இடிச்சது இந்த RSS தான். அப்போ இந்தியாவுக்கு எவ்வளோ சேவை செஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, அதே போல் இன்னும் பல சேவைகள் அன்றாடம் ஒரு சேவைகள் செஞ்சுட்டே தான் இருக்காங்க. இன்றைக்கி முருகன் மாநாடு மதுரையில், நம்ம ம மதுரையில் நடந்தது. இஸ்லாமியர்கள் வந்து முருகனை வந்து அபகரிச்சிட்டாங்க, மாமிசத்தை வந்து சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு போதகரத்தை எழுப்புனாங்க. அது ஒரு மிகப்பெரிய சேவை தான். நாட்டு மக்களுக்கு வடிவே விவேக் ஒரு படத்தை சொல்லுவார், பஜ்ரங்கத்தல் பஜ்ரங்கத்தல் பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ கட்சி பேர்லாம் சொல்லிட்டே இருக்கும்போது அவர் திடீர்னு காக்கா வைக்கல வந்துடும். அப்போது கட்சி பேர் சொன்னாலே காக்கா வைக்கல வந்துன்னா, சாதி பேர் சொன்னால் செத்தே போயிருப்பண்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி பா அரசு செய்கிற சேவைகளை நம்ம சொல்லிட்டே போனால் நமக்கே மூச்சு முட்டுற அளவுக்கு அவர் சேவை சேவை செஞ்சுருக்காங்க. அந்த அளவுக்கு சேவை மனப்பான்மை மிகவும் குணம் குய்ந்து மிகவும் மிகவும் குணம் நல்குணம் கொண்ட ஒரு சேவை அமைப்பு தான். ஆனால் இவர் ஏன் அந்த சேவையை பற்றி இப்போ பேசணும் அப்படின்றது நமக்கு கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு சுதந்திர தினத்தப்பையும் நம்மளோட பார்லிமெண்ட் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, எல்லாம் இப்போல்லாம் ஆரஞ்சு தான். எங்கே பார்த்தாலும் நமக்கு ஆரஞ்சு கலர் தான். இந்திய கொடியிலையா இருக்கட்டும், கிரிக்கெட் ஆடுற வீரர்களுக்களோட கலர்களாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு வடிவங்களில் இன்னைக்கு RSS வந்து தன்னோட இந்துத்துவ நிறத்தை வந்து எல்லா இடத்துலையும் புகுத்துருக்காங்க. இந்துத்துவ நிறத்தை மட்டும் தான் புகுத்துருக்காங்களா? இல்லை, இந்துத்துவ கருத்துக்களையும் புகுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கோயிலை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி கிட்டத்தட்ட அது முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயிலாம். இல்லை அது அதுக்குள்ளே வந்து ஒரு இந்து கோயில் இருந்துச்சு, ஆக்கிரமிப்பு பண்ணி இஸ்லாமிய கட்ட. ஏன்னா உங்களுக்கு நானூறு வருஷமாக அந்த கோயில் இருக்குது. நானூறு வருஷமாக இருந்த கோயிலில் அப்போல்லாம் உங்களுக்கு ஆக்கிரமிப்பு தெரியல, திடீர்னு எப்பறம் உங்களுக்கு அப்படி வந்துடுது? புரியவே இல்லை. நானூறு வருஷமாக ஒரு டிஸ்டர்ப் தெரியல. ஆனால் இன்றைக்கி வந்து எப்படி ஒரு கனவுல சரத்குமார் கனவு கண்டனால இது இது பாஜக கூட சேர்ந்தணுன்ற ஒரு கனவு கண்ட அந்த மாதிரி உங்களுக்கு கனவு தான் வந்துருச்சா? இல்லையே. அப்படி இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பவங்கள் இந்தியா முழுசும் ஜா ஜாகிர்கான்னு ஒருத்தர் மகாராஷ்டிராவில் சொன்னான்னு சொல்லி அவர் இங்கே தான் செத்தாருன்னு சொல்லி அந்த அந்த குழியில போய் நோண்டி அவர் பல பிரச்சனை பண்ணாங்க. இப்படி இந்தியா முழுசும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை பண்ணுறான் RSS காரன். அவனை போய் ஒரு என்ஜிஓன்றீங்களே, எப்படி சாத்தியம் சொல்லுங்க? இப்போது மோடியே வந்து RSS ஒரு என்ஜிஓன்னு சொல்றாருன்னா, இனிமேல் RSS காரன் இந்தியாவுக்குள்ள, அது த இந்தியா தமிழ்நாடு கேரளாக்குள்ளெல்லாம் எவ்வளோ சொந்தமாக நடமாடுவான்னு நீங்களே பாருங்களேன். அப்போது இனிமேல் பசு ப பசுவதை சட்டம்னு ஒன்று இட்டோம் தான், அது ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு. அதே சமயம் அலால் அலால் ஜிகாத்துன்னு சொன்னாங்க. ரெண்டாவது லவ் ஜிகாத், லவ் ஜிகாத்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பொண்ணும் பையனும் ஸ்கூலில் காலேஜ் படிச்சுட்டு வெளியே வந்து நார்மலாக நினச்சி பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு பொண்ணும் ஒரு பையனும் நீ எப்படி பப்ளிக் பிளேஸில் பேசணும்னு சொல்லி அந்த பையனை கடுமையாக அடித்து வெளியே விரட்டி அடிச்சிருக்காங்க. அப்போது சராசரியாக ஒரு பொண்ணு ஒரு பையனுமே எங்கும் வெளியில் போகவே கூடாது. அப்படி போனால் கூட கணவன் மனைவியாக தான் இருக்குமே தவிர பப்ளிக்காக ஒரு பொண்ணும் பையனும் பேசவே கூடாது. அப்படி மீறி பேசினா, இது இந்த பேட்டை படத்தில் ஒரு படம் சீன் பார்த்துருப்பீங்க, இதில் வேலண்டைன்ஸ் டேன்னு ஒன்று வந்துச்சுன்னா அவங்கள மேரேஜ் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரியான வேலைகளை செய்வாங்க. அப்போது சுதந்திர நாடுன்னு சொல்லிக்கிறோம், ஜனநாயக நாடுன்னு சொல்லிக்கிறோம், இன்னைக்கு சுதந்திர விழான்னு சொல்லிக்கிறோம். அப்போ ஒரு பொண்ணு பையனை பேசக்கூடாதா? ஒரு பொண்ணு பையனை பையனை வந்து பேசினா அது காதலாக தான் இருக்குமா? அப்போது இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தா ஏன் ரித்தானியா மாதிரியோ கவின் மாதிரியோ எளிமையாக கொ கொல்லுவாங்க. கொல்றது கூட எனக்கு ஜனநாயகமாயிரும். ஆமாம், அதில் என்ன போய் தப்பு இருக்குது? ஒரு பையனும் ஒரு பொண்ணுங்கன்னா கொல்லுவோம். இப்போ நமக்கே அதை பார்த்து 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 சலிச்சு எல்லா ஊர்லேயும் அப்படி தான் நடக்க போகுது, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற நமக்குள்ளே அது அக்செப்டன்ஸ் மைண்ட் செட் நமக்குள்ளே வந்துடும். அதுக்கு கோவ கோவம் எந்திரிக்கிறதோ, கோவம் வந்து ஏய் இது தப்புடா அப்படின்னு நமக்கு ஒரு கோவம் வருதோ, அப்படிலாம் உணர்வே இல்லாமல் நமக்கு அந்த உணர்வுகளாக செத்து போய் இது எல்லா ஊர்லேயும் நடக்கிறதாம்ப்பா, அப்படின்னு சொல்லிட்டு நாமளே அமைதியாக போயிடுவோம். அப்போது இனிமேல் வரக்கூடிய ப மோடி போன்ற ஆட்கள் இன்னைக்கு வந்து RSS அங்கீகரிக்கிறான்னா இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் பசுவதை பசுவதை செய் பசுவதை செய்கிறதா இருக்கட்டும், இல்லை உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஜேசி போட்டு இஸ்லாமிய வீடு தொடர்ச்சியாக இடிக்கிறதா இருக்கட்டும், மாட்டுக்கறி மாட்டுக்கறியை வந்து நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வீடு தூந்தி அடிக்கிறதா இருக்கட்டும், கொல்றதா இருக்கட்டும், ஒரு பையனும் ஒரு பொண்ணு வெளியில் பேசினாலே லவ் ஜிகர்னு சொல்லி அவனை அடித்து கொல்றதா இருக்கட்டும், இப்படி அதே மாட்டு சாணம் ம கோ ம கோமியம் குடித்தா மருத்துவ பல நூறு குணங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி உலகத்திலே இப்படி ஒரு குணம் இந்த வரையும் யாரும் சொன்னதே கிடையாது. அதே சமயம் மாட்டு சாணம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு கொரோனா போயிடும்னு சொன்னாங்க, உங்களுக்கு இது கேன்சர் போயிடும்னு சொன்னாங்க, இப்படி பல்வேறு மருத்துவ குணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போது இதெல்லாம் ஜனநாயகப்படுத்தப்படும். RSS வந்து மோடி போன்ற பிரதமர்கள் வந்து அங்கீகரித்தா இதெல்லாம் ஜனநாயகமாயிரும். நாம் யாரும் எதுக்கும் கேள்வி கேட்காம இதுக்கு பழகப்பட ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அவர் கோல்வார்க்கர் அந்தமான்லேருந்து புல்புல் பறவையிலே வந்தாருன்னு பாடப்புத்தில் உத்தரப்பிரதேசத்தில் வச்சுருக்காங்க. அப்போது இன்னைக்கு மூட நம்பிக்கை அத்தனையும் அறிவியலாக மாறிடும். RSS வந்து உள்ளே எடுத்து வந்தால் மூட நம்பிக்கையெல்லாம் அறிவியலாயிரும். தண்ணி குடித்தா வந்து உங்களுக்கு சுகர் போயிடும்னு ஒரு ஆள் சொல்லியிருக்காரு, அதே RSS தான். இப்படி எல்லா துறையிலும் நிபுணத்துவம் பெற்றிருக்காங்க. அதே சமயம் சித்தால வந்து ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் போலி போலி போலீஸ் ஸ்டேஷன் உருவாக்கி அங்கே இருக்கிற மக்களை வந்து அடிக்கிறது, கேஸ் ஃபைல் பண்ணி உள்ளே போகிறது, காசை வாங்குறது, இப்படி இல்லை. ஒரு போலீஸ் வந்து போலியாக இருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனே போலியாக உருவாக்கி இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கும். இது பண்ணது பின்னாடி விசாரிச்சு பார்த்தா RSS தான் இருக்கான். அது மட்டும் இல்லை, போலி டாக்டர்கள் எந்த நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா போலி டாக்டர் நிறைய கைது பண்ணுறாங்க, போலி ஹாஸ்பிட்டலையும் உருவாக்கியிருக்காங்க. இப்படி RSS இந்தியா முழுசும் அங்கீகரிக்க ஆரம்பித்தோம்னா நாம் மூடநம்பிக்கை கூட அறிவியல் ஆகும், அறிவியல் மூடநம்பிக்கை மாறும். அப்போ இந்த நாட்டில் நமக்குன்னு ஒரு அறிவியல் சிந்தனையோ மேலோங்கி பார்வையோ எதுவுமே இருக்காது. மீண்டும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கற்கால மனிதனுக்கு தான் பின்னோக்கி இழுக்குமே தவிர முன்னோக்கி போகாது அப்படின்ற ஒரு எஜெண்டாவாக தான் இன்னைக்கு மோடி பேசுகிறாரு. அது அதுவும் சுதந்திர தின விழாவில். இப்போ நமக்கு இன்னைக்கு சுதந்திர தினம்லாம் கிடையாது, இனிமேல் நம்ம பின்னோக்கி போகிற கால காலகட்டத்தில் தான் இருக்கோம் அப்படின்றது தான் இந்த மோடி பேசுகிற ஒரு முன்னோக்கி செய்யப்பட்ட ஒரு செயல்பாடாக இருக்குது. அப்போது இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்களை தமிழ்நாடு போன்ற முன்னேறிய மாநிலங்கள் வந்து திராவிட மாடல் ஏறி அடித்து விட்டார் ஸ்டாலின், பறந்து அடித்து விட்டார் ஸ்டாலின், ஐம்பத்தொம்போதாம் பக்கத்தில் பெரியார் என்ன சொன்னா தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் RSS எப்படி வீழ்த்தினார் தெரியுமா, இந்த இந்த கதையெல்லாம் பேசாதீங்க. களத்தில் RSS மோடி போன்ற கும்பல்களை நம்ம அடிக்க வேண்டிய நேரங்களாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயத்த உடனடியாக கண்டிக்க வேண்டிய விஷ கருத்தாகவும் இருக்குது அப்படின்றதான் நம்மளோட பார்க்க பார்க்க வேண்டிய விஷயங்களா இருக்குது. மாணவர்கள் மத்தியில் இருக்கட்டும், கிராம மக்கள் மத்தியில் இருக்கட்டும், இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போனால் தான் இந்த மாதிரி RSS கருத்து, RSS விஷயம் விசமி கருத்துக்களை நம்ம வெளியேற்ற முடியும். அப்போ தான் தமிழ்நாடு அமைதியான பூமியாக இருக்க முடியுன்றதான் என்னோட பார்வையாக இருக்குது. மற்றொரு பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.